ஹாய் நண்பா, Kerala லாட்டரி trick இது பார்த்திங்கன்னா 27, 28, 29, 30 உங்களுக்கு சிம்பிளாக போட்டு காட்டுறேன். இது வந்து மாதத்தில் வந்து 28 நாள், ஒரு நாள் கூட ஃபெயில் ஆகலை. பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பாஸ் ஆகிட்டுருக்கு. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஃபெயில் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த trick வந்து நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த trick எடுக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம வந்து அந்த trick எடுக்க போகிறோம் வகுத்தல் முறையில். இப்போ பார்த்துடலாம். 27/3/24 தேதி பார்த்திங்கன்னா அன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா 30, 87, 97. இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறோம். 6 நம்பர்லேருந்து இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரு 3 0 எடுத்துக்கிறோம். 3 0 வந்து 3 + 0 நம்ம கூட்டினா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 3. இந்த மூணாம் நம்பரை வச்சு தான் நம்ம வந்து அடுத்த நாள் ரிசல்ட்டு trick கை எடுக்க போகிறோம். 3 ரிசல்ட்லேருந்து கடைசி 3 நம்பர் நம்ம எடுத்துக்கிறோம். ஏபிசி கடைசி 3 797. 3 வகுத்தல் 797 நம்ம வந்து கால்குலேட்டரில் போட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கிடைக்கும். 0.003764115 இந்த மாதிரி தான் கிடைக்கும். நிறையா நம்பர் கிடைக்கும். இதில் வந்து எந்த நம்பர் எடுக்கிறதுன்னு கேட்டால் இந்த டாட்டுக்கு அப்புறம் வர்ற ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக அடுத்த நாள் ரிசல்ட்டில் விழுந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். சிம்பிள் trick தான். பார்த்தீங்கன்னா 0 0 3, இதில் 2 0 வந்தங்காட்டி நான் ஒரு 0 விட்டுட்டு 0 3 எடுத்திருக்கேன். நம்ம வந்து அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்திங்கன்னா 28ஆம் தேதி 28/3/24 தேதி பார்த்திங்கன்னா 67 56 83. நம்ம வந்து trick கில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் பார்த்திங்கன்னா 0 3. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சி போர்டு வந்து நமக்கு பாஸ் ஆகிருக்கு. சி போர்டு பாஸ் ஆகிருக்கு. 28ஆம் தேதி பார்த்திங்கன்னா அதே trick கை வந்து அப்படியே நம்ம எடுக்கிறோம். 6 7 நம்ம வந்து அந்த 6 7 வந்து 6 + 7 நம்ம இந்த மாதிரி கூட்டும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் பார்த்திங்கன்னா 6 13 கிடைக்குது. இந்த 13மே இங்கே இருக்கவங்க 683, 683மே நம்ம வந்து வகுக்கணும். வகுத்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் பார்த்திங்கன்னா நண்பா 6 + 7 நம்ம வந்து 13, 683 வந்து நம்ம வகுத்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் இப்படி தான் கிடைக்கும். 0.019033674. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த நம்பர் எடுத்துக்கணும்னா இதில் வந்து ஃபஸ்ட்டிங்கன்னா அந்த டாட், இந்த டாட்டுக்கு அப்புறம் 0 1, இந்த 0 1 தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த 0 1 வந்து அடுத்த நாள் ரிசல்ட்டில் நம்ம வந்து பார்க்கலாம். 29/3/24 அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 581 618. நம்ம வந்து போன trick கில் நமக்கு கிடச்ச நம்பர் பார்த்திங்கன்னா 0 1. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 1ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு பி போர்டில். நமக்கு இந்த போர்டு பாஸு. இப்படி தான் எல்லா போர்ட்லேயும் பாஸ் ஆகிட்டு இருக்குன்னு நண்பா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே trick தான், சிம்பிள் trick தான். இந்த trick கை வச்சு நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 5 5 + 8 அதே 13 13 618 618 நம்ம வகுத்தல் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா கால்குலேட்டர் மூலமாக இதில் பார்த்தீங்கன்னா 0.0210 355 இப்படி தான் கிடைக்கும். இதில் வந்து நம்ம இந்த ரெண்டு நம்பர் தான் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். 30ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 16 0 502. நமக்கு கிடைக்கிறது 0 2. 0வும் பாஸ் ஆகிருக்கு, 2ம் பாஸ் ஆகிருக்கு, பியும் பி போர்டும் பாஸ் ஆகிருக்கு, சி போர்டும் பாஸ் ஆகிருக்கு நண்பா. இது ஒரு நல்ல trick தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வந்து அதே trick தான். 1 + 7 6 6 சாரி 6 7 கிடைக்கும். 7 வகுத்தல் 502.